லாட்டரி என்பது ஒரு பெரிய கிணறு. இதில் நீச்சல் தெரிந்தவர்கள் மட்டுமே குதிக்கவும், நீச்சல் தெரியாதவர்கள் வேடிக்கை மட்டும் பார்க்கவும். நீச்சல் தெரியாதவர்கள் குதித்துவிட்டு ஐயோ அம்மா காப்பாற்றுங்கன்னு கத்தினால் உங்களை காப்பாற்றுவது கொஞ்சம் சிரமம்தான். ஏனென்றால் இங்கு நீச்சல் தெரிந்தவர்களே நீந்தி மேலே வருவது கொஞ்சம் சிரமமாகத்தான் உள்ளது. ஆகையினால் சிந்தித்து.
வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். நீங்கள் நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். 10/2/2024 draw number 640, all board 1 8, ABC 181 121, ABAC BC 18 81, ACBC 12 21. நாளை டபுள்ஸ் வந்தால் இதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. ஆகையினால் ஏசி 11 என கொடுத்துள்ளேன். விருப்பம் உள்ள நபர்கள் இதை பின்பற்றவும். மற்ற நண்பர்கள் ஏதேனும் ஒன்றை மட்டும் வைத்து விளையாடினால் போதும். அளவாக விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். சிறிய தொகை கட்டி பெரிய வரவு வந்தால்தான் மனமகிழ்ச்சியை கொடுக்கும். ஆயிரக்கணக்கில் பணத்தை லாட்டரி சீட்டில் வைத்து விளையாடி தோல்வியுற்றால் மனம் மிகுந்த கவலைக்குண்டாகும். அதனால் குடும்பம் மற்றும் பொருளாதார சீரழிவு ஏற்படும். ஆகையினால் என்றும் நீங்கள் அளவோடு விளையாடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து நாம் காண இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். சனிக்கிழமை குலுக்கல் நேரப்படி செவ்வாய் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கு ஏற்றாற்போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. கடகராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை.
சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 12 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. மீனராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. நண்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து 48 நாட்கள் கடைபிடித்து வருகின்றார்களோ அவர்களுக்கு 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள். அந்த 48 நாட்கள் என்பது 27 நட்சத்திரங்களையும் 12 ராசிகளையும் 9 கிரகங்களையும் இணைக்கும் எண்தான் மொத்தம் 48. ஒரு மண்டலம் என்பது அதுதான். இது லாட்டரி சீட்டுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு நீங்கள் எதை நினைத்து பூஜை செய்கின்றீர்களோ அதற்கு ஒரு மகத்துவம் உண்டு. இந்த 48 நாட்கள் என்பது நீங்கள் நினைத்த காரியத்தை நடத்தி வைக்கும். இந்த 48 நாட்கள் ஒரு விரதம் போன்று நீங்கள் செயல்பட வேண்டும். இது லாட்டரிக்கு மட்டுமல்ல, உங்களது தேவைகள் எதுவாக இருந்தாலும், கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும், உங்களுக்கு விருப்பமான கடவுளை எண்ணி 48 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் உங்களுக்கு நன்மையே அளிக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.